ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஈரான்ல டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மொசாத் உள்ள பூந்துட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தான் வந்து இந்த அரௌண்ட் நூத்தி எண்பது இருநூறு மிசைல்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. ஹெஸ்புல்லா முதுகெலும்பை உடைக்காத வரைக்கும் நாங்க வந்து ஓய மாட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? அதை என்னைக்கும் ஈரான் நிறுத்திக்க மாட்டாங்க. ஆனா இங்க இருக்கிற சில முட்டா பசங்க அதை புரிஞ்சுக்காம, ஆ பாத்தீங்களா ஈரான் வந்து அங்க பண்ணிட்டாங்க, இதை விட்டாங்க, அதை விட்டாங்க அப்படின்னு ஏதோ கனவுல குடும்பம் நடத்தி நிக்கிறாங்கன்னு வச்சுக்காங்களேன். ஏங்க, சண்டை அப்படின்னா ஒரு சைடு மட்டுமே வந்து உயிரிழப்பு இருக்குன்றதுக்கு இது என்ன வீடியோ கேமா? இதுக்கெல்லாம் துணிஞ்சு தானேங்க வராங்க அவங்க. அடுத்தது இதை வந்து வீர மரணமா தான் பாக்குறாங்களே தவிர ஐயோ சண்டையில செத்து போயிட்டாங்க அப்படின்னா யாரும் பேக் ஹோம் யோசிக்க மாட்டாங்க. சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பெனிஃபிட் இருக்கு. ஒண்ணு வேணாம், நாளைக்கே வந்து ஈரானுக்கு எதிராக ஒரு வார் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா ஒரு வேளை ஃபீல் பண்ணலாம், ஆ நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்னு. பட் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா it is in their interest.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு. கடைசியாக ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் கொஸ்டின் சார். இப்போ இந்த ஈரான் வந்து it has gone and sent missiles. இப்போ பொதுவாக எப்படி இது வந்து சொந்தக்காச சூன்யமா இது ஈரான் பண்ணது, இல்லை எப்படி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு டூ டேஸ் பேக் இளைய பாரதம் இன்டர்வியூல நான் சொல்லியிருந்தேன், மொசாத் வந்து அவங்களுக்கு யார் யாரெல்லாம் கொச்சல் கொடுப்பான் கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதுல எல்லாம் சுலபமா ஊடுருவிடுவாருங்க. பண்ணிட்டு அது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட சொல்றேன். தமிழ்நாட்டுல வந்து ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொன்னா அங்க ஒரு ஏஜென்ட் வரான்னு சொன்னா அவன் பக்கா தமிழன் மாதிரியே இருப்பான், நீங்க வந்து கண்டே பிடிக்க முடியாது. பட் அவங்களுடைய இன்ஃபில்ட்ரேஷன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் கேதர் பண்றது மட்டும் கிடையாது, டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ்ல they will have a சேன்ற அளவுக்கு அவங்க மேல போயிருவாங்க அப்படின்னு சொன்னேன். ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்தேன், how far it is true அப்படின்னு எனக்கு தெரியல. ஈரான்ல இருக்க முன்னாள் பிரசிடென்ட் சொன்னாரா, இந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ள இருக்க மொசாத் ஏஜென்ட் எல்லாம் களை எடுக்கணும் அப்படின்னும் போது தான் தெரிஞ்சுது அந்த ஏஜென்சியோட தலைவர் வித் அனதர் டுவெண்ட்டி ஆபரேட்டிவ்ஸ் அவங்களே மொசாத் ஆபரேட்டிவ்ஸ் அப்படின்னு எங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஈரான்ல டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மொசாத் உள்ள பூந்துட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தான் வந்து இந்த அரௌண்ட் நூத்தி எண்பது இருநூறு மிசைல்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இதுல வேற வந்து சில பேர் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாங்க, பாருங்க ஈரான் வந்து அந்த மிசைல்லாம் அனுப்பினது, அனுப்பிட்டு அதெல்லாம் வந்து அந்த என்ன சொல்றது ஏர்கிராஃப்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு பக்கத்துல போய் விழுந்திருக்கு, ஆனா ஏர்கிராப்டை அட்டாக் பண்ணல. இது வந்து Iran is sending a message, இந்த பாரு எந்த அளவுக்கு ப்ரெசிஷனா நாங்க அனுப்புறோம், ஸோ நாங்க ஹிட் பண்ணணும்னு நினைச்சா உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு காமெடி நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது.
சரி விட்டு தள்ளுங்க, அது சில பேருக்கு இந்த மாதிரி தான் தோணும். அண்டு சொந்த காசுல சூனியம் வச்சுக்கினாங்களா அப்படின்னா அது என்னவோ நிஜம்தான். இதனால அவங்க என்ன அச்சீவ் பண்ண போறாங்கன்றது ஒண்ணுமே கிடையாது. இதுல கேஷுவாலிட்டியும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அட்லீஸ்ட் ஏதாவது ஏர்கிராஃப்ட் ரெண்டு அடிச்சுதா இல்ல வந்து கமாண்ட் சென்டர் அடிச்சுதா அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்போ அந்த நூத்தி எண்பது இருநூறு ஆறு வாட்டவர் நானூறுன்னு சில பேர் சொல்றாங்க. இதை அனுப்பி மேபி பழைய எல்லாம் வந்து தூக்கி போட்டு புதுசு இது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்களா? அதுதான் ஒரே ஒரு பிரயோஜனமா இருந்திருக்க முடியும். இடத்த அடிச்சுன்னு கிடக்குதுப்பா ரொம்ப வருஷமா இந்த குப்பை, இதெல்லாம் தூக்கி வெளில போடு அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக நம்ம வந்து பழைய ட்ரெஸ் எல்லாம் யாருக்காவது இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்றாங்களா? அந்த மாதிரி ஏதாவது கொளுத்தி விட்டு வேடிக்கை பார்த்தாங்களா? அதுவும் தெரியல.
ம்.
ஆன் the other hand அவங்களுக்கு எதிராக தான் இது போய்கிட்டு இருக்குது. இப்ப அமெரிக்கா பாருங்க, ஃபிம்லி பிஹைண்ட் இஸ்ரேல். இவன் லெபனான்ல என்ன விட்டு அடிச்சாலும் யாரும் கேள்வி கேட்க முடியாது.
ஆ கரெக்ட்
அப்போ அதுக்கு வழி பண்ணி கொடுத்தது யாரு? ஈரான் தானே. இந்த மிசைல் அட்டாக் இல்லாம இருந்ததுன்னு சொன்னா பாருங்க, லெபனான்ல வந்து அப்பாவி குழந்தைகள் அது அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி பாதிக்கப்படுகிறார்கள்னு சொல்லி போற நிறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப சொல்லவே முடியாது, இல்ல யாருமே பேச முடியாது. ஏய் என்ன அவன் பாட்டுக்கு மிசைல் அமைச்சுன்னுக்கிறான், எங்களை சும்மா இருக்க சொல்றியா? ஹெஸ்புல்லா முதுகெலும்ப உடைக்காத வரைக்கும் நாங்க வந்து ஓய மாட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? அப்ப அதுக்கு ஈரான் தானே ஹெல்ப் பண்ணி இருக்குது. அதனால தான் சொன்னேன் ஈரானியன் டிசிஷன் மேக்கிங் வரைக்கும் மொசாத் போயிடுச்சு அப்படின்னு.
கரெக்ட். ஆக்சுவலி வேர்ல்ட் வார் ஆக்சுவலாக ஆனால் இப்போ ஈரானை பொறுத்தவரை அவங்களோட ப்ராப்ளமே it's like Hobson choice தான் சொல்லுவாங்க. என்ன ஏன்னா பண்ணாலும் கஷ்டம், பண்ணாட்டியும் கஷ்டம், அப்படி தான் இருந்தது ஈரானுக்கு. They react also now America is going to side with Israel. பண்ணாமல் இருந்தாலும் வந்து அவங்க நாட்டிலே வந்து they will be what you call கேவலமாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க மக்கள்லாம் இல்லையா? இங்கேயே வந்து ஹமாஸ் லீடரை போட்டு தள்ளியிருக்காங்க, உன்னோட இதெல்லாம் ப்ரோவோக் பண்ணினே இருக்காங்க இஸ்ரேலில், நீ ஒன்றுமே பண்ணலன்னா உனக்கு இன்னும் கேவலன்ற மாதிரி ஆகிடும். So it's like they were in a big dilemma இல்லையா ஈரான், அதுவும் இருக்கு.
அப்போ நீங்க ஈரானை வந்து ஏதோ நம்ம சினிமால காமிக்கிற தாதா மாதிரி சித்தரிக்கிற மாதிரி இருக்கு. ஏய் என்ன உங்க ஏரியாலே வந்து உங்க ஆளை போட்டு தள்ளிட்டு போய்க்கிறான், ஆஹ் யாரு ஏசிபி ராகவன், இதோ இப்படி பாப்பாரு ஒரு ராகவன், நீ என்ன சும்மா இருக்கிறியா அப்படின்ட்டு தாதாவை உசுப்பேத்தி விடுற மாதிரி இருக்கு.
<laughs>
இவங்கெல்லாம் யாரு? தீவிரவாத தலைவர்கள். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது யாரு? ஈரான். அப்புறம் அங்கேருந்து வந்து அவன் போட்டு தள்ளிட்டு போனான்னா புலம்பி என்ன பிரயோஜனம்? தீவிரவாதத்துக்கு துணை போக கூடாது. அப்படி துணை போனீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதை என்னைக்கும் ஈரான் நிறுத்திக்க மாட்டாங்க. ஆனா இங்க இருக்கிற சில முட்டா பசங்க அதை புரிஞ்சுக்காம, ஆ பாத்தீங்களா ஈரான் வந்து அங்க பண்ணிட்டாங்க, இதை விட்டாங்க, அதை விட்டாங்க அப்படின்னு ஏதோ கனவுல குடும்பம் நடத்தி நிக்கிறாங்கன்னு வச்சுக்காங்களேன். அதுல ஒருத்தன் போட்டிருக்கான் நேத்து, ஆஹ் என்னது ஐடிஎஃப் இஸ்ரேலி டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து செத்து போயிட்டார் இந்த தாக்குதல்ல.
ம்.
நெத்தன்யாகு வந்து பங்கர்ல போய் பதுங்கினாரு, ஈரான்ல இருந்து வந்து இந்த மெசேஜோட ட்வீட் போட்டுக்கிறாங்க அப்படின்னு. டேய், மிசைல் வரும்போது பதுங்கிறதுக்கும் அதுக்கு முன்னாடியே அண்டர் கிரவுண்ட்ல ஓடி போய் ஈரான் லீடர்ஸ் எல்லாம் ஓடிறதுக்கும் வித்தியாசம் கிடையாதா? அவங்களோட ஐக்யூ லெவல் அவ்வளவுதான். அது ஈரான்லயும் நம்ம அதுக்கு மேல எதிர்பார்க்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். இங்க இருக்கவங்க மாதிரி தான் அங்கேயும் இருப்பாங்க போல இருக்குது.
பட் சப்போஸ் இஸ்ரேல் வந்து இவரே கமேனியே போட்டு தள்ளிட்டாங்கன்னா பயங்கரமா பெருசாயிடும் இல்லையா?
நம்ம இந்த மாதிரி ஒரு
I don't think they will do that இல்லையா? என்ன
இல்ல, அதனாலதான் அவர் அண்டர் கிரவுண்ட்ல போய் உக்காந்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கூட சரி, யாருக்கு சொல்றது யாருக்கு சொல்லாம இருக்கிறது, இதுவே அவருக்கு ஒரு கன்ஃபியூஷன். எல்லார பார்த்தாலும் அவருக்கு வந்து மொசாது சிம்பல் தான் கண்ணுல தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஐயோ இவன் ஏஜென்டா அவன், பயங்கரமான கன்ஃபியூஷன் தான் வச்சுக்கோங்க. ஹிஸ்புல்லா ரேங்க்லையும் சரி, ஈரானியன் ரெவல்யூஷனரி கார்ட்லையும் சரி, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா இஸ்ரேல் வந்து நிச்சயமா இதுக்கு வந்து they will demand their pound of flesh. அது மெஷர்டா இருக்கும். டைமிங் அண்ட் பிளேஸ் வந்து அவங்களுடைய சாய்ஸா இருக்கும். பாத்தீங்கன்னா நியூக்ளியர் இன்ஸ்டலேஷன்ஸ் அது வந்து ஒரு முக்கியமான டார்கெட்டு. ஸோ இங்கே தான் அவங்க மிசைல் அனுப்புவாங்க, இல்லை ஏர்கிராஃப்ட் ஒரு வேளை வந்தாலும் இங்கே தான் வரும்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஆன்டி மிசைல் அது இதெல்லாம் வச்சிருந்தாங்கன்னா, ஓகே நீங்க அங்கே தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு முதல்ல பவர் செக்டாரை நாசம் பண்ணிட்டு போவாங்க. பவர் இல்லைன்னு ஏற்கனவே அந்த ஆன்டி ஹிஜாப் ப்ரொட்டஸ்ட் ஓடி நிற்குது ஈரான்ல. மக்கள்லாம் வந்து அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கின்றார்கள். ஸோ இந்த மாதிரியா ஏதாவது பண்ணி பெரிய அளவுல டேமேஜ் பண்ணாம மேபி பவர் செக்டார் ஆர் இது பவர் செக்டாருக்கு இப்பெல்லாம் நீங்க வந்து குண்டு போடணும்னு கூட அவசியம் கிடையாது. இங்கேருந்து வந்து எல்லாம் போட்டு டக்குன்னு என்டர் தட்டினீங்கன்னா அங்க வெடிக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பவர் ஊத்திக்கிச்சுன்னு சொன்னா ஏற்கனவே ஈரான்ல வந்து ஐயோ என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கியூல நிக்கிறாங்களாம் பெட்ரோல் டீசல் போடுறதுக்கு. அப்ப இங்க ஒரு பட்டனை தட்டின உடனே அங்க பவர் பொட்டுன்னு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேஆஸ். எல்லாம் ஒன்னால தானடா, நீ வந்து பிரசிடண்டா வந்து உக்காந்தீங்க இந்த மாதிரிலாம் கூத்தடிச்சு நீறீங்க, நாங்க செத்துன்னு கிடக்குறோம், முடிஞ்சு போச்சு.
அதான் அது ஒன்று இருக்கு. பட் இவங்க எஸ்கலேட் ஆகுமா, எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க? இப்போ லெபனான்ல போய் இவங்க will they will Israel be able to clear the ground and for themselves? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா news eight some eight people are got killed, Israel soldiers. See, when body bag start coming, அப்பதான் வந்து இம்பாக்ட் ஜாஸ்தி ஆகும் இல்லை? இஸ்ரேலுக்கும் ஒரு கஷ்டம் வரும் இல்லையா? இது
ஏங்க சண்டை அப்படின்னா ஒரு சைடு மட்டுமே வந்து உயிரிழப்பு இருக்குன்றதுக்கு இது என்ன வீடியோ கேமா? இதுக்கெல்லாம் துணிஞ்சு தானேங்க வராங்க அவங்க. அடுத்தது இத வந்து வீர மரணமா தான் பாக்குறாங்களே தவிர ஐயோ சண்டையில செத்து போயிட்டாங்க அப்படின்லாம் யாரும் பேக் ஹோம் யோசிக்க மாட்டாங்க.
We give some, we take some, அவ்வளவுதான். அந்த ரேஷியோ என்னன்றதுதான் முக்கியம். அதனால இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இது வந்து அமெரிக்கான்னா சொல்லுங்க, தேவையில்லாம எங்கேயாவது போய் உக்காந்தீங்கன்னு அங்க ஜனங்க கேக்குறாங்க, டேய் எவனோ எவனோடய சண்டை போடுறதுக்கு நான் ஏன்டா எங்க சோல்ஜர்ஸ் எங்க பசங்களை அனுப்பி சாவடிக்கணும், தேவையில்லாம ஏதோ ஒரு மூலையில உக்காந்துக்கணும். இது இது வந்து it's not America's வார், யாருக்காகவோ இது மாதிரி கூத்தடிச்சு நிக்கிறியான்னு கேட்பாங்க. இங்க அப்படி கிடையாது, it is their survival இல்லையா? அப்போ complete elimination and decimation of Hezbollah தான் வந்து நமக்கு சர்வைவல்னும் போது nobody will bother about such numbers. அதனால அதெல்லாம் நான் எதிர்பார்க்கல.
பட் இன்னும் பட் இப்போதைக்கு முடிகிற மாதிரி இல்லை இந்த வார் இல்லையா? அது it's going it go for
C என்னை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் லெபனான், அது எயிட்டி டூல ஒரு தடவை அது மாதிரி தான் நடந்தது. எப்போ ஏரியல் ஷாரான் அவர் தான் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்தாரு. அந்த மாதிரி ஒரு லெபனானையே கம்ப்ளீட்டா கொண்டு வர்றதுக்கான பாசிபிலிட்டி நான் இப்ப பாக்குறேன். அப்ப கம்ப்ளீட்டான்னு கேட்காதீங்க, இப்ப வந்து கம்ப்ளீட்டா லெபனான் முழுக்க கொண்டு வந்துட்டு கிளென்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்ச நாள் நம்ம கையில வச்சிருந்து எல்லாத்தையும் தொடச்சி எறிஞ்சிட்டு அதுக்கப்புறமா வெளில போலாம் அப்படின்னு இஸ்ரேல் நினைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எனக்கு அதுதான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜியா இருக்கும் சுவாமி.
அவர் அது சரி, அதான் that's what I think mistake Iran did நினைக்கிறேன். ப்ராபப்ளி ஈரான் குறுக்க வராமல் இருந்திருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ணுறக்க முடியாது இஸ்ரேலு. ஸோ இப்போ America will have to put ஜால்ரா to Israel whatever it does, because Iran வந்து ஆப்போசிட்ல இருக்கு.
ஒரு அதாவது அமெரிக்காவுக்கும் இப்ப வந்து ஒரு சரியான எக்ஸ்கியூஸ் கிடைச்சிருச்சு, பாத்தீங்களா இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. இஸ்ரேலுக்கும் ஒரு சரியான காரணம் கிடைச்சிருச்சு. இதெல்லாம் கூட யோசிக்காம மிசைல் அமைச்சிருப்பாங்க ஈரான்ல. அதான் எனக்கு டவுட் ஆகுது, ஈரானியன் பிரசிடென்ட் ஒருவேளை மொசாத் ஏஜென்ட்டோ அப்படின்னு.
கரெக்ட். அதான் நானே கூட ஒரு வீடியோ வீடியோ போட்டிருந்தேன். ஈரானை பொறுத்தவரை வந்து பண்ணாலும் கஷ்டம், பண்ணாட்டியும் கஷ்டம். ஸோ அது மாதிரி மிரட்டிக்கிட்டே இருக்கணும் அவங்க. நான் விட்டுருவேன்டா மிசைல மிரட்டினே இருந்தால் கூட பெட்டராக இருந்திருக்குமோன்னு தோணுது இல்லையா?
ஏங்க பண்ணாட்டி கஷ்டம்லாம் சொல்லாதீங்க, பண்ணலைன்னா ஒண்ணுமே கிடையாது. இங்க வந்து என்ன லெபனான்ல இவ்வளோ இது பண்றீங்களே அப்படின்னு ஒரு ப்ரெஷராவது பண்ணிருக்கலாம். இப்ப அதுவும் இல்லாம போயிடுச்சு இல்ல.
பட் என்னன்னா Iran is in this axis, Iran, China, Russia, இப்போ மூணு பேரும் ஸ்லோவாக எங்கே they are forming an axis, right? அதுதான் ஒரு பெரிய டேஞ்சர்.
அதெல்லாம் நடக்காதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா அவங்களும் வந்து ரஷ்யா, சைனா, இந்தியா இவங்களோட வந்து சேர்றேன், அந்த what is the dollar trade இல்லாம அவே ஃப்ரம் டாலர் அப்படின்னு சவுதி அரேபியா, யூஏஇ எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து ஈரானா சவுதினா சவுதியானா நீங்க யாரை ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
முடிஞ்சு போச்சு. நீங்க வந்து சவுதியை தள்ளி வச்சுட்டு ஈரானை தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்ல முடியுமா யாராவது? சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பெனிஃபிட் இருக்கு. ஒண்ணு வேணாம், நாளைக்கே வந்து ஈரானுக்கு எதிராக ஒரு வார் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரஷ்யா ஒருவேளை ஃபீல் பண்ணலாம், ஆ நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்னு. பட் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா it is in their interest இந்த வார் கண்டினியூ ஆகட்டும் அப்படின்னு. மேபி அவங்க வந்து ஈரானுக்கு கிளாண்டஸ்டைனா ஏதாவது சப்ளை பண்ணலாம். ஏன்னா ஓப்பனா பண்ணா அந்த பக்கம் சவுதி இருக்கு, சவுதியோடைய ஃப்ரெண்ட்ஷிப்பும் இப்போ ரஷ்யா சைனா ரெண்டு பேருக்கும் வேணும். அதனால மேபி சைனா நீங்க கொடுங்க அப்படின்னு கூட விட்டுட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னு கேட்டீங்கன்னா சண்டை அங்க நடந்திருந்ததுன்னா களம் என்ன என்னது களம் எட்டுல வந்து இந்த சேவல் ஓடுதுன்னும் போது களம் நாலுல இருக்கவங்க எல்லாம் அங்க ஓடி போயிருவாங்க. உக்ரைனை பத்தி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. ஸோ ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ்ல இருந்து பணம் வரைக்கும் ஈரான் பக்கம் போயிடும். I mean the war against Iran. And oil விலை ஆட்டோமேட்டிக்கா அட்லீஸ்ட் ஒன்னு ரெண்டு டாலர் ஏறினா கூட யூரோப்ல அடி வாங்கும். ஏற்கனவே அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க, சைனீஸ் இம்போர்ட்லாம் ஏகமா வந்து நிற்குதுன்னு சொல்லிட்டு. அப்ப என்ன ஆகும், யூரோப் வந்து ஸ்லோலி ஆறு என்ன சொல்றது ஃபாஸ்டா வந்து ரெசெஷனை நோக்கி போய் கொண்டிருக்கும். அப்புறம் அவன் எங்க உக்ரைனுக்கு காசு கொடுக்கறது? இப்ப சிரியால நடக்கிறது யாருக்குமே கவனத்துக்கு இல்லை அப்படின்ற மாதிரி உக்ரைன்ல நடக்கிறது யாருக்குமே கவனத்துக்கு இருக்காது. ரஷ்யா பாட்டுக்கு அங்க போட்டு பொழந்து கட்டிட்டு இருப்பாங்க. அதனால எல்லாருக்கும் ஒரு விதத்துல இது ஒரு பெனிஃபிட் தான் வச்சுக்கோங்க சுவாமி.
அதுதான், that is the இது. But let's hope the war end soon. ஏன்னா இது ரொம்ப இப்படியே போயினே தான் மக்களுக்கும் கஷ்டம், ரைட்? ஈவன் தோ அதுதான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்தியாவுக்கு பொறுத்தவரை ரஷ்யாவும் இவன் ஈரானும் ஃப்ரெண்டு, இஸ்ரேலும் ஃப்ரெண்டு, நம்ம ரெண்டு பேருமே we need both. ஏன்னா இப்போ மிடில் சபார் போர்ட் வழியாக தான் நம்ம we are going to access mid the Central Asian countries and இது.
இல்ல அது கரெக்டு. அதாவது international north south trade corridor அப்படின்னு வந்து அப்புறம் ரஷ்யால இருந்து விளையாடி அங்கே அந்த அஜர்பைஜான் இது மாதிரி இன்ரூட் வந்து ஈரான் வழியா வந்து அங்கேயும் சபஹார் போர்ட்ல இருந்து வரா மாதிரி தான் பிளான். அதை நான் சொல்லியிருந்தேன். அது கொஞ்சம் இதுவாகலாம். Let us say ஒரு ரெஜிம் சேஞ்ச் வந்து ஒரு வெஸ்ட் ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து இந்த ட்ரேட் காரிடாருக்கு அகேன்ஸ்டா இருப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா பேசிக்கலி அது அவங்களுக்கும் வந்து ஒரு ரெவென்யூ மாடல் அது. அதனால அதை யாரும் வேணாம்லாம் சொல்ல போறது கிடையாது, ரைட்?
ம்
இப்போ ஈரானுக்கு எதிராக ஆயில் விற்க கூடாது அப்படின்னு சாங்ஷன்ஸ் இருக்கு யூஎஸ் அண்ட் யூரோப்பியன் நேஷன்ஸ்ல. ஆனாலும் வித்துன்னு தானே இருக்கிறான்.
சில நேரங்கள்ல இந்த மாதிரி தான் கண்டுக்காம இருப்பாங்க. ஸோ அது ஒன்றும் நமக்கு ஒரு பெரிய இஷ்யூவா நான் பார்க்கல. அது வந்து அப்படியே தான் இருக்கும். Regime will change,
ம்
ஆனா அந்த management of the port will continue அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
அது சரி. ஸோ இந்த ரெஜிம் சேஞ்ச் பார்க்கும்போது தான் why Modi took back the ஃபார்முலான்னு இப்போ தான் தெரியுது நமக்கு. அப்போவே வந்து they were trying probably what Bangladesh என்ன பண்ணாங்களோ same might might have enacted that in India also with the ஃபார்முலான்னு தான் இப்போ நமக்கு இப்போ நமக்கு புரியுது. அப்போ மோடி செட் மாதிரி they were trying to do something இது சொல்லியிருந்தார். When he took back the formula அப்புறம் நமக்கு புரியல ஏன் எடுத்தாருன்னு. இப்போ ஆஃப்டர் சீ பங்களாதேஷ் பண்ணால் நமக்கு புரியுது நமக்கு ஏன் வந்து மோடி எடுத்த முடிவு ஏன் அப்படின்ட்டு கரெக்டு கரெக்டுன்னு இப்போ தோன்றுறது நமக்கு. இன்னும் பெரிய பிரச்சனை உருவாக்கியிருப்பாங்க எதையாவது பண்ணி அப்படின்ட்டு. ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸ் அதான் எல்லாம் very each country acts on its own interest, அவ்வளோதான். நல்லது கெட்டதுங்கிறது செகண்டரி, கண்ட்ரீஸ் இன்ட்ரெஸ்ட் அதுதான் it's paramount. Sir, once again sir, we have come to the end of the conversation. Thanks for coming sir, and thanks again.
Thank you Swami, thank you Mahesh, thank you.
Thanks Mahesh.
Thank you sir. Thanks a lot.
Thanks everyone.
Thanks a lot.
Bye sir. Jai Hind.
Thanks a lot.
Okay.